श्रीवरलक्ष्मी नमस्तुभ्यं। श्रीवरलक्ष्मी नमस्तुभ्यं वसुप्रदे श्रीवरलक्ष्मी नमस्तुभ्यं। वसुप्रदे श्रीसारसपदे रसपदे सपदे पदे पदे श्रीवरलक्ष्मी नमस्तुभ्यं। वसुप्रदे श्रीसारसपदे रसपदे सपदे पदे पदे श्रीवरलक्ष्मी नमस्तुभ्यं। भावज जनक प्राणवल्लभे सुवर्णाभे भानुकोटि समान प्रभे भावज जनक प्राणवल्लभे सुवर्णाभे भानुकोटि समान प्रभे भक्तसुलभे सेवकजनपालिन्ये श्रुतपङ्कजमालिन्ये केवलगुणशालिन्ये केशवहृत्केलिन्ये सेवकजनपालिन्ये श्रुतपङ्कजमालिन्ये केवलगुणशालिन्ये केशवहृत्केलिन्ये श्रीवरलक्ष्मी नमस्तुभ्यं। वसुप्रदे श्रीसारसपदे रसपदे सपदे पदे पदे श्रीवरलक्ष्मी नमस्तुभ्यं।
நாம் இப்பொழுது கேட்டது ஸ்ரீ முத்துசுவாமி தீக்ஷிதர் தேவி வரலட்சுமி மீது இயற்றிய கிருதியின் பல்லவி, அனுபல்லவி மற்றும் மத்தியமகால சாகித்யம். தீட்சிதர் இந்த கிருதியை ஸ்ரீராகத்தில் அமைத்துள்ளார். இதன் சிறப்பு என்னவென்றால் ஸ்ரீ என்பது லக்ஷ்மி தேவியின் பெயர்களில் ஒன்றாகும். இப்பொழுது நாம் இந்த கிருதியின் கருத்தை பார்ப்போம்.
வரங்களை அளிக்கும் ஸ்ரீ வரலட்சுமிக்கு நமஸ்காரங்கள். செல்வத்தை அளிப்பவரே, தாமரை போன்ற மனங்கவரும் அழகிய பாதங்கள் உடைய ஸ்ரீதேவியே, அதாவது அது ஸ்ரீதேவி என்பது லக்ஷ்மியின் பெயர், மீண்டும் மீண்டும் நான் உங்களை நமஸ்கரிக்கிறேன். மன்மதனின் அதாவது காமதேவனின் தந்தையான மகாவிஷ்ணுவிற்கு உயிர் போன்று பிரியமானவரே, தங்கம் போன்ற பளபளப்பும் கோடி சூரியர்களுக்கு நிகரான பிரகாசமும் உடையவரே, பக்தர்களால் எளிதில் அணுகப்படக்கூடியவரே, வணக்கங்கள். தன்னிடம் பக்தி கொண்டவர்களை காப்பவருக்கு, தாமரை மலர்களால் ஆன மாலையால் அலங்கரிக்கப்பட்டவருக்கு வணக்கங்கள். கேசவனின் இதயத்தில் களித்திருப்பவருக்கு வணக்கங்கள். இதில் வரும் சில சிறப்புச் சொற்கள்: வசு செல்வம் அல்லது சொத்து, சாரசம் பங்கஜம் இரண்டுமே தாமரையை குறிக்கும். பாவஜ என்றால் மன்மதன் அதாவது காமதேவன், ஜனகக என்றால் தந்தை, பானு என்றால் சூரியன், பிரபா என்பது ஒளி, காந்தி அல்லது பளபளப்பை குறிக்கும். பாலனம் என்றால் காப்பாற்றுதல், கேவல என்றால் தூய்மையான.